அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக துலாம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் லாபம் சந்தோஷமெல்லாம் பல மடங்கு கிடைக்க போகுதுங்க. துலாம் ராசிக்காரங்க மற்றவர்களின் சந்தோஷத்துக்காக போராடுவாங்க. எதிர்காலத்துக்கான போராட்டம் இவங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்குங்க. எந்த விஷயமா இருந்தாலும் போராடித்தான் இவங்களுக்கு கிடைக்குங்க. இவங்க வாழ்க்கையில இந்த மாதம் பொறுமை ரொம்பவும் அவசியமா இருக்குதுங்க. துலாம் ராசியில பிறந்தவங்க நேரத்தையும் காலத்தையும் சரியாக பயன்படுத்த தவறி விடுறாங்க. இதுவே இவங்களுடைய தடுமாற்றத்திற்கான காரணமா இருக்குதுங்க. நேரத்தை வீணடித்தா நல்ல பெயரை இழப்பீங்க. பொருளாதார ரீதியான சிரமங்களை சந்திப்பீங்க. நேரத்தை பொன்னா பார்க்கணுங்க. கடமைய செய்யணுமே ஒழிய அதற்கான ரிட்டர்ன் நீங்க எதிர்பார்க்கவே கூடாதுங்க. தற்போதைய சூழ்நிலையில கண் எரிச்சல், தலை சுற்றல், சரியான நேரத்துக்கு பசி எடுக்காதது போன்ற பிரச்சனைகள் கிரகநிலை மாற்றங்களால ஏற்படலாங்க. இதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். தைரியமா இருந்தா உங்க வாழ்க்கையில நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. போராட்டத்தை விருப்பப்பட்டு நீங்க பண்ணுங்க. முயற்சிகள் எடுக்கும் போது சில இடங்கள்ல தடுமாற்றங்கள், தடங்கல்கள் வரதாங்க செய்யும். அதை கண்டு நீங்க பயப்படக்கூடாதுங்க. முயற்சியில தடங்கள் ஏற்பட்டா தவறான முடிவு எடுத்து விட்டோமோ அப்படின்னு நினைச்சு கவலைப்பட வேண்டாங்க. முயற்சி பண்ணா நிச்சயமா உங்களால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியுங்க. வாழ்க்கையில உயர்ந்த நிலைய அடையணும் அப்படின்னா அப்போதைக்கான பிரச்சனைக்கான தீர்வை நீங்க தேடணுங்க. அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில நீங்க உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிரந்தரமா தீர்வு கண்டுபிடிக்கணுங்க.
அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். ஒரு மனிதனால என்ன முயற்சி எடுக்க முடியுமோ அந்த முயற்சி எடுத்துத்தாங்க ஆகணும். சோம்பேறித்தனம் கூடவே கூடாதுங்க. ஆவணி மாதத்துல புதிய நபர்களால வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வேலையில இருப்பவர்களுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கான தேடல் இருக்க போகுதுங்க. சில இடங்கள்ல இவர்களை அடுத்த கட்டம் போக விடாத நபர்களும் இருப்பாங்க. ஆபீஸ்ல சில அரசியல் நடக்கும். யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் உங்க வாழ்க்கையில வருங்க. நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இவங்க கிட்ட இந்த சொல்ல சொல்லலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி பேசுங்க. அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்கும். அதே நேரத்துல நீங்க ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை செஞ்சா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு யோசிச்சு பார்த்து முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. மற்றவர்களை குறை சொல்லிட்டு இருக்கிறத விட நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தவறுகளை என்னன்னு கண்டுபிடிச்சு அனலைஸ் பண்ணணுங்க. குடும்பத்துல மற்றவர்களுடைய சூழ்நிலையில இருந்து யோசிச்சு பேசணுங்க. அந்த இடத்துல இருந்தா என்ன யோசிச்சிருப்போம் அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்க்கணுங்க. இந்த காலத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பிசினஸ் ஓபன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க புதிய வேலைக்கு ட்ரை பண்ணலாங்க. ஆனா ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க ஆல்ரெடி போற வேலைய கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருக்கிற வேலைய விடணுங்க. தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை நல்ல ஜோதிடரா பார்த்து உங்க ஜோதிடத்துல என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு அதன்படி செயல்படுறது நல்லதுங்க. வயிறு தொடர்பான அலர்ச்சி தொடர்பான விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்க. சரியான நேரத்துல சாப்பிட்டுக்கணும். உங்களுடைய உடலை ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. உங்களுடைய உடல் நலத்துல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சரியான டாக்டரோட கன்சல்டேஷன் இல்லாம எந்த ஒரு முடிவும் நீங்க எடுக்க கூடாதுங்க. போய் மெடிக்கல்ல போய் மாத்திரையெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாதுங்க. மனதை அலைய விடாம பாத்துக்கோணுங்க. நெகட்டிவான எண்ணங்களை உங்க மனசுக்குள்ள நீங்க கொண்டு வரவே விடக்கூடாதுங்க. என்னால இந்த வேலையை செய்ய முடியாது, என்னால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியாது, என் வாழ்க்கையில இப்படியேதான் துன்பமும் கண்ணீரும் இருக்கும் அப்படின்னு நீங்க நேர்மறையான எண்ணங்களை மட்டும்தாங்க யோசிக்கணும். இந்த மாதிரி எதிர்மறையான எண்ணங்களை யோசிக்காதீங்க. நேர்மறையான எண்ணங்கள் எப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு நிச்சயமா வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும், நான் நிச்சயமா ஜெயிப்பேன், என் வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலைச்சிருக்கும் அப்படிங்கிற நேர்மறையான எண்ணங்களை நினைங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்குங்க. உங்கள் எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க பிரபஞ்சம் ரீதியா நல்லதை அடைய வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் ஆழ் மனதுல ஏற்படக்கூடிய நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்க்க வேண்டுங்க. மனதளவுல வலிமை கொண்டவர்களா நீங்க இருக்கணுங்க. யாரிடமும் எந்த எதிர்பார்ப்புமே உங்ககிட்ட இருக்கக்கூடாதுங்க. நியாயப்படி சரியா நடந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா கடவுள் ஏதோ ஒரு வகையில அந்த நல்லதை கொண்டு வந்து உங்க கையில சேர்த்துருவாங்க. யாரெல்லாம் காலையில அதிகாலை நேரத்துல மூணு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள அலாரம் இல்லாம எந்திரிக்கிறீங்க அப்படின்னா பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தி மூலமா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தங்க. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க நினைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நிச்சயமா நிறைவேறுங்க. உங்க வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாமே காணாம போயிருங்க. பிரபஞ்சம் ரீதியாக கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் படிப்படியாக உங்களுக்கு கிடைக்குங்க. முழுமையா அந்த பிரபஞ்சத்தின் மூலமா நீங்க கிடைக்கக்கூடிய அந்த மாற்றத்தை உணர்ந்துட்டீங்க அப்படின்னா நல்லது ஈர்க்கக்கூடிய மனிதர்களா நீங்க மாறிடுவீங்க. மனிதர்கள் எல்லாரும் சமம்தான், ஆனா மனிதர்களுடைய குணங்கள் மாறி போச்சுங்க. செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் அனலைஸ் பண்ண கத்துக்கோணுங்க. ஒரு மனிதனா இன்னொரு மனிதனா நீங்க கணிக்க கத்துக்கோங்க. நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்காம சரி சரி பண்ணி நேரத்தை சரியா கவனிச்சு நேரத்துக்கு உங்க வாழ்க்கைய கொண்டு போனீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்லது நடக்குங்க. கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? தனக்கு பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா, தனக்கு பிடிச்ச ஆடைகளை உடுத்துறவங்களா, கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த ஒரு மனக்குழப்பமும் இல்லாம நோய் நொடி இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் துலாம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமா மாற போகுதுங்க. வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களோட கல்வி செலவை ஏத்துக்கங்க. கல்வி செலவை ஏத்துக்கிறதுக்காக நீங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ண வேண்டாம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா பென்சிலாவது வாங்கி கொடுங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை மூன்று நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய காரணமில்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் மறைய போகுதுங்க. மனசுல தெளிவு பிறக்க போகுதுங்க. நீங்க அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகத்துல இருந்தாலும் சரிங்க, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. பிள்ளைகளால உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்க போகுது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்க கைகூடி வரப்போகுது. தாய் உடல் நலன்ல கவனம் செலுத்துறது அவசியமா இருக்குதுங்க. தெற்கு தென்கிழக்கு திசைகள் அனுகூலம் தரக்கூடிய திசைகளா உங்களுக்கு இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. உங்களுடைய குழந்தைங்க உங்களோட சொல்படி நடந்துக்க போறாங்க. அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாம் உங்களை தேடி வர போறாங்க. உறவுகள் கிட்ட நீங்க எச்சரிக்கையா இருந்துதாங்க ஆகணும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல தடைகள் வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது அவசரப்பட்டு முடிவு எடுக்க வேண்டாங்க. ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி முடிவெடுக்கிறது நல்லதுங்க. உங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கட்கிழமை, புதன்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம், ஊதா நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் பத்து பதினைந்துங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர் மல்லிகை மலர், ரோஜா மலருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.